கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கிற வழக்கறிஞர் ஜெபதாஸ் பாண்டியன் அவர்களே, உரையாற்றி சென்றிருக்கிற மாவட்ட செயலாளர் RD Sekar அவர்களே, தலைமைச் செயற்குழு உறுப்பினர் நண்பர் இளைய அருணா அவர்களே, உரையாற்றி அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் அவர்களே, இந்த கூட்டத்தை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற வட்ட செயலாளர் சுந்தர் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கிற நேதாஜி கணேசன் அவர்களே, லட்சுமணன் அவர்களே, மருது கணேஷ் அவர்களே, திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர்களே, பெரும் திரளாக கூடியிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நீண்ட நெடு நாட்களுக்கு பிறகு இந்த RK நகர் தொகுதிக்கு வருகை தந்திருக்கிற என்னை இத்தனை சிறப்பாக இவ்வளவு பேர் ஆடைகள் போர்த்தி வரவேற்று நீங்கள் மரியாதை செய்திருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஊரில் இந்த மேடையில் என்றல்ல, தமிழ்நாட்டில் எந்த ஊருக்கு போனாலும் எனக்கு கிடைக்கிற எல்லா மரியாதைக்கும் இந்த இருவண்ண கொடியின் கீழ் நான் நிற்பதுதான் காரணம் என்பதை எப்போதும் உணர்ந்தவன் நான். தலைவர் கலைஞர் அவர்களினுடைய கடைசி பிள்ளையாக இருந்தாலும் தமிழ்நாடு அவரை மதிக்கும் என்பதை இந்த நிகழ்வுகள் காட்டுகின்றன. தலைமுறை தலைமுறையாக நாம் இந்த கட்சியிலே இருக்கிறோம். இன்றைக்கு இந்த மேடையில் எல்லோரும் பெரியவர்கள், எல்லோரும் அந்த ஆடைகளை எல்லாம் போர்த்தினார்கள், புத்தகங்களை கொடுத்தார்கள். அப்போது ஒரு சிறுவனும் வந்தபோது யார் என்று கேட்டேன். வட்டச் செயலாளரின் மகன் என்றார்கள். ஓ, அடுத்த தலைமுறை தயாராகிறது. நான் ஏன் இதை குறிப்பிடுகிறேன் என்றால், நானும் ஒரு திமுக கழக தொண்டனினுடைய மகன் என்பதால் சொல்லுகிறேன். 1930 இருந்து திராவிட இயக்கத்திலேயும் 1949 செப்டம்பர் திமுக கழகம் தொடங்கப்பட்ட முதல் நாளிலிருந்து தான் வாழ்ந்த தன்னுடைய 90 வயது வரையில் திமுகவினுடைய தொண்டனாகவே இருந்த காரைக்குடி ராமசுப்பையா அவர்களினுடைய மகன் என்பதால் இந்த மேடை எனக்கு பெருமை தருகிற மேடையாக இருக்கிறது. இப்படித்தான் நம்முடைய தலைவர் அவர்களும் கலைஞரினுடைய பிள்ளையாக இந்த கட்சிக்கு வந்தவுடனேயே பதவிக்கு வந்துவிடவில்லை. பல்வேறு பணிகளிலே இருந்து அடிமட்ட தொண்டனாக இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்து நெருக்கடி நிலை காலத்திலே இந்த மிசா சிறையிலே இருந்து சித்திரவதைகளுக்கு உள்ளாகி உயிர் பிழைத்ததே பெரிதென்று வெளியிலே வந்ததற்கு பிறகும் அடுத்தடுத்த பதவிகளுக்கும் பொறுப்புகளுக்கும் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் சென்னை மாநகரத்தின் வணக்கத்திற்குரிய மேயராக உயர்ந்து அமைச்சராகி துணை முதலமைச்சராகி கடந்த 4 ஆண்டுகளாக இந்த தமிழ்நாட்டை நல்ல திசையிலே நடத்தி கொண்டிருக்கிற தமிழகத்தின் மாண்புமிகு முதலமைச்சராக இருக்கிற அன்பு தலைவர் தளபதி அவர்களுக்கான பிறந்த நாள் விழாவில் கலந்து கொண்டு நாம் எல்லோரும் மகிழ்கிறோம். உங்கள் எல்லோர் சார்பாகவும் நான் மேடையில் நின்று பேசுகிறேனே தவிர இந்த குரல் உங்கள் எல்லோரினுடைய குரல், தமிழ்நாட்டின் குரல், உண்மையானவர்களின் குரல், பயன்பெற்ற மக்களின் குரல். இன்றைக்கு தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, வடநாட்டில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் ஒப்பிட்டு சொல்லுவது மட்டுமே இன்றைக்கு என்னுடைய பேச்சின் சாரம். நீங்கள் எண்ணி பார்க்கலாம். தொலைக்காட்சியில பார்த்திருப்பீர்கள், கேரளாவினுடைய முதல்வர் பினராயி விஜயன் விமான நிலையத்தில் வந்து இறங்கி அவர் வரவேற்கப்பட்ட காட்சியை பார்த்திருப்பீர்கள். பஞ்சாபிலே இருந்து வந்திருக்கிறார்கள். நாளைக்கு ஆந்திராவிலே இருந்து, தெலங்கானாவிலே இருந்து, கர்நாடகத்திலே இருந்து, ஒடிசாவிலே இருந்து முதலமைச்சர்கள் அல்லது அங்கே இருக்கிற எதிர்க்கட்சிகளினுடைய தலைவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகிறார்கள். எதற்காக என்றால், இந்தியாவிலே ஒரு மிகப்பெரிய அநீதி நடைபெற தொடங்கி இருக்கிறது. பல்வேறு அநீதிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. 2014இல் இந்த மோடி அவர்கள் பிரதமராக பதவியேற்ற நாளிலிருந்து பல்வேறு விதமான மோசடிகள் நமக்கு நடந்து கொண்டிருக்கின்றன. அவற்றிலே ஒன்று இந்த நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய எண்ணிக்கையை குறைப்பதாக இருக்கிறது. அதை எதிர்த்துத்தான் நாளைக்கு சென்னையிலே தென்னிந்தியாவைச் சேர்ந்த முதல்வர்கள் மட்டுமல்ல, ஒடிசாவிலிருந்தும் பஞ்சாபிலிருந்தும் வருகிறவர்கள் கூட தங்களினுடைய மாநிலத்தினுடைய உரிமைகளை இழக்க முடியாது என்று நாளைக்கு ஒரு ஜாயின் ஆக்ஷன் கமிட்டி, அதாவது ஒரு கூட்டு கூட்டத்தை, பாதிக்கப்பட்ட மாநிலங்களினுடைய கூட்டு கூட்டத்தை யார் கூட்டியிருக்கிறார்கள் என்றால் நம்முடைய முதலமைச்சர் கூட்டியிருக்கிறார். ஒவ்வொரு மாநில முதல்வரையும் நம்முடைய தமிழ்நாட்டு அமைச்சர் ஒருவரும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவரும் சென்று நேரில் பார்த்து அழைப்பை கொடுத்து நம்முடைய தலைவரின் கடிதத்தை கொடுத்து அழைத்திருக்கிறார்கள். இந்தியாவே நாளைக்கு தமிழ்நாட்டை திரும்பி பார்க்க இருக்கிறது. இதுதான் உண்மையான செய்தி. இவ்வளவு பெரிய ஒரு முன்னெடுப்பை நம்முடைய தளபதி எடுத்திருக்கிறார் என்பதை நாம் மேடைகளிலே பேசுவதல்ல. இன்றைக்கு டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற ஆங்கில நாளேடு Stalin is now all in என்று ஒரு நடுப்பக்க கட்டுரையை எழுதியிருக்கிறார். நான் வருகிற போதுதான் அந்த கட்டுரையை படித்து கொண்டே வந்தேன். Stalin is now all in என்று சொன்னால் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் அனைவரையும் உள்ளடக்கிய தலைவராக வளர்ந்து கொண்டிருக்கிறார் என்று டெல்லியிலே இருந்து வருகிற டைம்ஸ் ஆஃப் இந்தியா எழுதுகிறது. அதற்கான காரணங்களையும் சொல்லுகிறது. அமித்ஷா சொன்னார், இந்த மறு தொகுதி பங்கீடு இப்போது இருப்பதை இன்னும் கூடுதலாக ஆக்கப் போகிறார்கள். அப்படி வந்தால் தமிழ்நாடு ஒரு இடத்தை கூட இழந்து விடாது என்று சொன்னார். அது பாதி உண்மை, மீதி பொய். அது எப்படி பாதி உண்மை என்பதை நாம் சொல்ல வேண்டும். இன்றைக்கு இந்தியா முழுமைக்குமாக தில்லியிலே நாடாளுமன்றத்திலே 545 இடங்கள் இருக்கின்றன. ஏதோ தில்லியிலே நடப்பதை பற்றி பேசுகிறோம் என்று நீங்கள் கருதக்கூடாது. தமிழ்நாடு எந்த அளவுக்கு பாதிப்புக்கு உள்ளாகும் என்பதற்காக சொல்லுகிறேன். இங்கே நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது, நான் முதன் முதலாக இந்த ஆர்கே நகர் தொகுதிக்கு வந்ததும் வேலை செய்ததும் நண்பர் மருது கணேஷ் அவர்கள் இடைத்தேர்தலிலே போட்டியிட்ட போதுதான். அப்போதுதான் ஆர்கே நகர் தொகுதியில் ஒவ்வொரு தெருவாக போய் மக்களை சந்திக்கிற வாய்ப்பை எனக்கு கழகம் கொடுத்தது. இப்படி சட்டமன்ற உறுப்பினர்கள் என்பது போல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாட்டில் 39 பேர், புதுவையை சேர்த்தால் 40 பேர் நாம் இருக்கிறோம். இந்தியா முழுவதும் 545 பேர் இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த தொகுதிகளை மறுவரையறை செய்ய போவதாக இந்திய அரசு சொல்லுகிறது. இது பழங்காலமாக இருந்து வருகிற செய்திதான். 2001 வாஜ்பாய் இன்னும் ஒரு 25 ஆண்டுகளுக்கு பிறகு என்று சொன்னதால் இப்போது 2026 இந்த தொகுதிகள் மாற்றி அமைக்கப்பட இருக்கின்றன. எப்படி? இப்போது இந்திய நாடாளுமன்றத்தில் 545 இடங்கள் இருக்கின்றன. அது 848ஆக உயரப்போகிறது. நான் சொல்லுவது ஏதோ ஒரு கணக்கு வகுப்பு போல இருக்கிறதே என்று நீங்கள் எண்ணக்கூடாது. இது நம் பிரச்சனை, நம் அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் பிரச்சனை என்பதை கவனத்தில் கொண்டு கொஞ்சம் நான் நகைச்சுவையாக வேடிக்கையாக உங்களை மகிழ்விப்பதற்காக பேச வரவில்லை. இந்த நாட்டு நன்மைக்காக போய் பேசு என்றுதான் கழகம் என்னை அனுப்புகிறது. எனவே அந்த செய்திகளை நான் சொல்லுகிறேன். 545 இருந்து 848ஆக மாறும் என்றால் தமிழ்நாட்டின் உறுப்பினர்களின் எண்ணிக்கையும் கூடுமா? கூடும். எவ்வளவு கூடும்? இப்போது 39 பேர் இருக்கிறோம், அது 43ஆக கூடும். 4 பேர் கூடுவார்கள். ஏன் இப்படி 545 848ஆக மாற்றப்படுகிறது? வேறு ஒன்றுமில்லை, மக்கள் தொகை கூடிவிட்டது. நீங்கள் ஒரு நூற்றாண்டுக்கு முன்பு இந்த நாட்டில் இந்தியா முழுமைக்குமாக வாழ்ந்தவர்கள் எவ்வளவு பேர்? பாரதியாருடைய பாட்டை நீங்கள் நினைவுபடுத்தி பாருங்கள். பாரதி சொன்னான், வாழ்ந்தால் 30 கோடியும் வாழ்வோம், வீழ்ந்தால் 30 கோடி முழுமையும் வீழ்வோம். அன்றைக்கு 30 கோடி 1921இல். இன்றைக்கு இந்தியாவின் மக்கள் தொகை 142 கோடி. எண்ணி பாருங்கள், 30 கோடி எங்கே இருக்கிறது? 142 கோடி இருக்கிறது. 1950 தேர்தல் நடந்தபோது மக்கள் தொகை வேறு, இன்றைக்கு வேறு. எனவே இடங்களை கூட்டுவது என்பது சரி.
ஆனால் எப்படி கூட்ட வேண்டும், எந்த அடிப்படையிலே கூட்டுகிறார்கள் என்றால் மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே கூட்டப்போவதாக சொல்லுகிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில், பீகாரில், மத்திய பிரதேசத்தில், மகாராஷ்டிராவில் மக்கள் தொகை கூடியிருக்கிறது. தமிழ்நாட்டில் மக்கள் தொகை குறைந்திருக்கிறது. எதனால், என்ன காரணம்? இந்த இந்திய அரசு, ஒன்றிய அரசுதான் சொன்னது, இந்த நாட்டில் மக்கள் தொகை பெருகிக் கொண்டே போனால் நாடு வறுமையிலே மூழ்கி போகும், எனவே மக்கள் தொகையை கட்டுப்படுத்துங்கள், குடும்ப கட்டுப்பாடு என்று எங்கே பார்த்தாலும் சிவப்பு முக்கோணம் வரைந்து நாம் இருவர் நமக்கு இருவர் என்று சொல்லி, பிறகு அதுவும் இல்லை, நாம் இருவர் நமக்கு ஒருவர் என்கிற நிலை வந்ததால் அரசாங்கம் சொன்னதை தமிழ்நாடு கேட்டது, அரசின் கருத்தை தமிழ்நாடு மதித்தது, எனவே நம்ம மக்கள் தொகை குறைந்தது. ஆனால் உத்தரப்பிரதேசத்திலே அரசினுடைய குரலை அவர்கள் காதில் வாங்கவில்லை, பீகாரிலே வாங்கவில்லை, மக்கள் தொகை கூடிற்று. நான் கேட்கிறேன், நீங்கள் சொன்ன ஆணையை, நீங்கள் சொன்ன கருத்தை, நீங்கள் நாட்டுக்காக முன்வைத்த சிந்தனையை தமிழ்நாடு ஏற்றதே, அதற்கு தண்டனை தருகிறீர்களா என்றுதான் நம் தளபதி கேட்கிறார். நீங்கள் சொன்னதை நாங்கள் செய்தோம், அதற்காக எங்களுக்கு தண்டனையா? 39இலிருந்து 43ஆகத்தான் தமிழ்நாட்டில் எண்ணிக்கை கூடும். ஆனால் உத்தரப்பிரதேசத்தில் இன்றைக்கு 80 உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். மாற்றம் வருகிற போது அது 133ஆக ஆகும். எண்ணி பாருங்கள், இது நியாயம்தானா? தமிழ்நாடு 39இலிருந்து 43, 4 இடங்கள் கூடும். உத்தரப்பிரதேசம் 53 இடங்கள் கூடும் என்றால் வடநாடு முழுவதும் இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 848இல் ஏறத்தாழ 700 இடங்களுக்கு வந்து விடுவார்கள் என்றால் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரம், கர்நாடகம், தெலங்கானா எல்லாம் சேர்ந்து வெறும் 125 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் இருப்பார்கள் என்றால் தென்னாட்டின் குரல் தில்லியில் விழவே விழாது. நம்முடைய உரிமைகள் பறிக்கப்படும். நம்முடைய தளபதி அவர்கள் இன்றைக்கு எல்லோரையும் அழைத்து பேசுவது என்பது நம்முடைய திமுக கழக வளர்ச்சிக்காக இல்லை, தமிழ்நாட்டுக்காக மட்டும் கூட இல்லை. நீதி என்பது சமமாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் வாய்ப்புகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். என்ன சொல்லுகிறோம் நாம்? நீங்கள் மக்கள் தொகை கூடியிருக்கிறது, இடங்களை கூட்டுங்கள். ஆனால் அதை எப்படி கூட்ட வேண்டும் என்றால் எல்லோருக்கும் ஒரே அளவாக கூட்டுங்கள். 20% எல்லா மாநிலத்துக்கும் கூடும் என்றால் அது நமக்கும் கூடும், உத்தரப்பிரதேசத்துக்கும் கூடும், அவரவருக்கு ஏற்ற வகையில் அந்த எண்ணிக்கை கூடும் என்பதுதான் சமூக நீதி, அந்த ஜனநாயக நீதி, அதுதான் கூட்டாட்சியின் கொள்கை. அதை எடுத்து சொல்லுவதற்கு இந்தியாவில் எழுந்து நிற்கிற தலைவர் நம்முடைய தளபதி தான். அதனால் தான் நாளைக்கு எல்லா மாநில தலைவர்களும் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாளைக்கு நடக்கப் போகிற அந்த கூட்டம், அதில் நிறைவேற்றப்பட இருக்கிற தீர்மானங்கள், இவற்றை இந்தியாவே கவனமாக பார்த்து கொண்டிருக்கிறது நண்பர்களே. அப்படிப்பட்ட ஒரு செயல் திறன் மிக்க நம்முடைய தளபதி அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. இப்போதுதான் தமிழ்நாடு நிதிநிலை அறிக்கையை கொடுத்திருக்கிறது. நிதிநிலை அறிக்கையில் என்னென்ன நன்மைகளெல்லாம் இருக்கின்றன என்று நண்பர்கள் பேசுகிற போது குறிப்பிட்டார்கள்.
திரும்ப திரும்ப பெண்களை பற்றிய செய்திகளை சொன்னதற்கு நீங்கள் பெண்கள் திரளாக இருக்கிறீர்கள் என்பது மட்டும் காரணமில்லை. உண்மையாகவே ஒரு நூற்றாண்டு காலமாக திராவிட இயக்கம் இந்த பெண்களுக்காகத்தான் கூடுதலாக.